D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த தலைப்பில் முருகப்பெருமானோட அமுதங்களை, முருகப்பெருமானோட கதைகளை, முருகப்பெருமான் தொடர்பான அடியார்கள் இவை எல்லாவற்றையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு தெய்வம் அப்படின்னா அதற்கு அவதார கதை அப்படின்னு ஒன்று உண்டு. இப்போ பிள்ளையார் எப்படி தோன்றினார் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. ஒரு குழந்தைய ஒரு மண்ணால் ஒரு பொம்மையை வடித்தா பராசக்தி, அந்த பொம்மைக்கு உயிர் கொடுத்தார் சிவபெருமான். அப்போ தலை போச்சு, ஒரு தலை வேணும், எங்கே வடக்க தலை வச்சு எந்த ஜீவராசி படுத்திருக்கிறதோ அந்த தலையை கொண்டு வான்னு சொல்கிறாங்க. சிவகணங்கள் அத்தனை பேரும் போய் ஒரு யானை தலையை கொண்டு வராங்க. இதுதான் பிள்ளையார். சுவாமி ஐயப்பன், ஐயப்பனுடைய அவதார கதை நமக்கு தெரியும். எப்படி பம்பா நதியில் அந்த குழந்தை அந்த பம்பையாற்றின் ஓரமாக இருக்குது. அந்த ராஜா பந்தள ராஜா அந்த குழந்தையை கண்டெடுக்கிறான். இது ஐயப்பனுடைய அவதார கதை. இப்படி ஒன்று ஒன்றுக்கு பார்த்தாலும் அவதார கதை இருக்குது. இந்த முருகப்பெருமானுடைய அவதார கதை அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. எதற்குமே ஒரு காரணம் உண்டு. ஒரு அவதாரம் அப்படின்னாலே அதற்கு ஒரு காரணம் இருக்கும். ஐயப்பன் அவதாரத்திற்கு ஒரு காரணம், பிள்ளையார் அவதாரத்திற்கு ஒரு காரணம், முருகப்பெருமான் அவதாரத்திற்கும் ஒரு காரணம். என்ன காரணம் முருகப்பெருமான் அவதாரத்திற்கு அப்படின்னா, சூரபத்மன் அப்படிங்கிற அசுரனை அழித்து ஒழிப்பதற்காகத்தான் முருகப்பெருமானது அவதாரமே நிகழ்ந்தது. சூரபத்மன், நம்ம அந்த கதையை நிறைய பார்க்குறோம். வருஷத்தில் ஒரு தடவை கந்தசஷ்டி காலத்தில் தொலைக்காட்சிகளில் அந்த சூரசம்ஹாரம் நேரலையாக ஒளிபரப்பப்படுகிற போது அந்த சூரபத்மன் கதையை பற்றிலாம் வர்ணனையாளர்கள் சொல்லுவார்கள். சூரன் என்று அழைக்கப்படுகிற அந்த சூரபத்மன் ஒரு அரக்கன். அவன் யாருக்கு பிறந்தான்? காசியபருக்கும் மாயை என்பவளுக்கும் பிறந்தான். மாயைங்கிறவ ஒரு அரக்கி, காசியபர் ஒரு முனிவர். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா எல்லாம் கேட்பாங்க, குழந்தை அம்மாவை கொண்டிருக்க அப்பாவை கொண்டிருக்க அப்படிம்பாங்க. ஒரு குணம் எப்படி வரும்? ஜீன்லேருந்து தான் வரும், ஜீன்லேருந்து தான் வரும். காசியபர் முனிவர், பெரிய தபஸ்வி. அவருக்கு பிறந்த மகன் யார்? சூரபத்மன் அரக்கன். என்ன காரணம்? மாயை. அவரோட மனைவி ஒரு அரக்கி. அதனால அந்த குணங்கள் கொண்டு சூரபத்மன் அரக்கனாக வளர்கிறார்.
மாயை என்ன சொல்கிறா, அம்மா என்ன சொல்கிறா, எத்தனை கெட்ட பையனாக இருந்தாலுமே, துஷ்ட குணங்கள் கொண்டவனாக இருந்தாலுமே அம்மாவுக்கு அவன் செல்ல பிள்ளை தான். எந்த ஒரு காலத்திலும் தாயாகப்பட்டவள் தான் பெற்ற குழந்தைகளை வெறுக்க மாட்டாள். அவனை பற்றி எவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்தாலும், எவ்வளவு புகார் வந்தாலும், என் பையன் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படிதான் அம்மா சொல்லுவாங்க. அது தாய் பாசம் அப்படிங்கிறது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு அரக்கனாக பிறந்த அந்த சூரபத்மனை யாரானு கொன்னுட போகிறாங்க, அவனது ஆயுள் கூடிய சீக்கிரம் முடிய போகிறது அப்படின்னு பயந்த மாயை என்ன சொல்கிறாளாம், டேய் சூரா, நீ சிவபெருமானை நினச்சி தவமிரு, அவர் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார், நீ பல காலம் வாழலாம் அப்படிங்கிற. சூரபத்மன் சிவபெருமானை நினச்சி தியானம் இருக்கான். அந்த தியானத்தின் முடிவில் பல வரங்களை கேட்டு பெறுகிறான். தனக்கு அழிவே வரக்கூடாது, தன்னோட புகழை யாரும் கெடுக்கக்கூடாது, நான் நினச்ச மாத்திரத்தில் நினச்ச இடத்துக்கு போகணும், என்னை உருமாற்றம் நான் திடீரென மாற்றிக்கொள்ளணும், நிறைய வரங்களை கேட்கிறான். கடைசியில் என்ன சொல்கிறான், என்னை அழிக்கிறது சிவனாகி நீ மட்டும்தான் என்னை அழிக்கணும் அப்படிங்கிறான். வேற யாராலும் எனது மரணம் நிகழக்கூடாது அப்படிங்கிறான். எப்படி பிளான் பண்ணி கேட்குறான் பாருங்க. அந்த காலத்திலேயே வரம் கொடுத்தவரை அழிப்பாரா? அழிக்க மாட்டார். அதனால் என்ன பண்ணுறான், நீ தான் என்னை அழிக்கணும், என் உன்னை தவிர வேறு யாரும் என்னை அழிக்கக்கூடாது, எனக்கு இறப்பு வரக்கூடாது அப்படிங்கிறான் சூரபத்மன். எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், வரம் அதிகம் வாங்கியாச்சு, நமக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கிறது அப்படின்னா நம்ம கால் பூமியில் நிற்குமா? நிற்காது. ஒரே ஆட்டம், ஒரே பாட்டம், யாரை பார்த்தாலும் திட்டுவோம், யாரை பார்த்தாலும் என்னை விட பெரிய ஆள் இருக்கா, நம்மெல்லாம் மமதியில் கொக்கரிப்போம். ஒரு ஆஃபீஸ்லேயே பாருங்களேன், யாரான ஒருத்தன் ஒரு முதலாளிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவனாக இருந்து அவன் ஆட்டம் போடுற போது பாரியா முதலாளிக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருக்கான், என்ன ஆட்டம் போடுறான் பாரு அவன், அவனை யார் கட்டுப்படுத்த முடியும்? நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு சொல்கிறோம். இதே தான் சூரபத்மனுக்கு. சிவபெருமானிடம் வரங்களை பெற்றவன் அந்த அளவுக்கு ஆட்டம் போடுகிறான், தேவர்களை ஹிம்சிக்கிறான், இந்திரனோட மகனை சிறப்பிடிக்கிறான் ஜெயந்தன் அப்படிங்கிறவன். இந்திரன் யாரு? தேவர்களின் தலைவன். அவனோட பையனை பிடிச்சி ஜெயிலில் போடுறான் சூரபத்மன். அப்பத்தான் தேவர்கள்லாம் போகிறாங்க, கூட்டமாக போகிறாங்க. எங்கே? கைலைக்கு போகிறாங்க, சிவபெருமான் கிட்ட போகிறாங்க. எல்லாரும் சிவபெருமானை வணங்கிட்டு, ஈஸ்வரா இது என்ன கோலம் இது, நீங்கள் அவ்வளோ வரத்தை கொடுத்துருக்கீங்க, அவன் ஆடுற ஆட்டம் தாங்க முடியல, அவன் அழிந்தால்தான் எங்களுக்கெல்லாம் நிம்மதி, இந்த பூலோகத்தில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சிவபெருமானிடம் வேண்டுகிறார்கள். சிவபெருமான் அழிக்க முடியுமா? அழிக்க முடியாது.
அவர் என்ன பண்றாராம், தன்னுடைய அம்சமாக தன்னுடைய அம்சமாக சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஒரு அதோ முகம்னு ஒரு முகம் உண்டு, ஆறு முகம், ஐந்து முகம் சிவபெருமானுக்கு, ஆறு முகம் வந்து முருகப்பெருமானுக்கு, நான்கு முகங்கள் சிவனுக்கு, அதோ முகம்ங்கிறது அஞ்சாவது முகம். அஞ்சாவது முகம் என்ன சொல்லுவாங்க புராணத்தில்? ஐந்து முகம் கொண்ட சிவபெருமான் ஆறுமுகப் பெருமானை அவதரிக்க செய்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து முகம் சிவபெருமானுக்கு. என்ன பண்றாராம், ஐந்து முகம், இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு முகத்திலிருந்து என்ன பண்றான், ஆறு விதமான ஜோதிகளை நெற்றியில் இருந்து அக்னிகளை உருவாக்குகிறாராம். பிரம்மனுக்கு நாலு, இவருக்கு அஞ்சு பிளஸ் ஒன்று ஆறு. அதன் பிறகு முருகப்பெருமானுக்கும் ஆறு முகம். என்ன பண்றாராம், இந்த ஆறு விதமான முகங்களில் இருந்தும் நெற்றியில் இருந்து நெற்றி கண்ணிலிருந்து தீப்பொறிகளை உருவாக்குகிறார். அந்த தீப்பொறிகள் ஆறு தீப்பொறிகளும் போகிறது. அதாவது சாதாரணமாக ஒரு நெருப்பு குச்சி நம்ம கிழிக்கிற போதே நமக்கு கையில் சுட்டுடுமோன்னு ஒரு பயம் இருக்கும். சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து வரக்கூடிய அந்த சுடர், அந்த ஜோதினா எந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த ஆறு சுடர்களும் பிரகாசிக்கிறது, உஷ்ணத்தை ஏற்படுத்துகிறது. தேவர்கள் அத்தனை பேரும் பயப்படுறாங்க. அத்தனை பேரும் பயப்படுகிற போது கேட்கிறார்கள் சிவபெருமானிடம், ஈஸ்வரா, நாங்க என்ன கேட்டோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சூரபத்மனை ஒழிக்கணுங்கிறதுக்காக உங்ககிட்ட வந்தோம், நீ ஆறு விதமான தீப்பொறிகளை உருவாக்கி எங்களையே பயமுறுத்துகிறாயேன்னு கேட்ட உடனே என்ன பண்றானா ஈஸ்வரன், அப்பத்தான் வாயுவையும் அக்னி பகவானையும் வரவழைக்கிறார். அந்த ரெண்டு பேரையும் வரவழைச்சி இந்த ஆறு தீப்பொறிகளையும் கொண்டு போய் கங்கையில் விடுங்கள் அப்படின்னு சொல்றான். எங்க? கங்கை நதி. இவங்க ரெண்டு பேரும் வராங்க. இந்த ஆறு தீப்பொறிகளை சுமந்து செல்கிறார்கள். யார்? அக்னியும் வாயு பகவானும் கொண்டு போய் கங்கையில் விடுறாங்க. கங்கை என்ன பண்றா, அந்த ஆறு விதமான தீப்பொறிகளை சுமந்து சென்று இமயமலையில் இருக்கக்கூடிய சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்ப்பிக்கிறாள். இதெல்லாம் முருகனுடைய அவதார கதை. அங்க கொண்டு போய் சேர்ப்பிக்கிறார். அந்த சரவண பொய்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? சரவணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு தர்பை காடுகள் சூழ்ந்த இடம் அப்படின்னு அர்த்தம். அந்த தர்பை காடுகள் சூழ்ந்த இடத்துல நடுப்புற ஒரு தடாகம், ஒரு பொய்கை, அதான் சரவண பொய்கைன்னு பேரு. அந்த சரவண பொய்கையில தாமரை மலர்கள் மலர்ந்து காணப்படுகின்றன. அந்த தாமரை மலர்களுக்கு மேல இந்த ஆறு பொறிகளையும் வைக்கிறாள். ஆறு குழந்தைகளாக மாறுகிறது. கார்த்திகை பெண்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஆறு பெண்கள் இந்த குழந்தைகளை ஆளுக்கு ஒரு குழந்தையாக வைத்து வளர்க்கிறார்கள். இதெல்லாம் நம்ம அப்பப்ப படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். இந்த குழந்தைகளை வளர்க்கிறப்ப சிவபெருமான் சொல்றார் பார்வதி கிட்ட, உனது குழந்தை சரவண பொய்கையில் இருக்கான், போய் பார்த்துட்டு வா அப்படின்னு பார்வதி அனுப்புற. அந்த பார்வதி புறப்பட்டு வந்து இந்த ஆறு குழந்தைகளையும் பார்த்து ஆறு குழந்தைகளையும் வாரி அணைக்கிறாள். கணவனோட நெற்றிக்கண்ணிலேருந்து வந்தாலுமே இவதான் அம்மா, பார்வதி தான் அம்மா. அந்த பாசத்தோட இந்த ஆறு குழந்தைகளையும் அணைக்கிற போது ஆறு முகங்களும் ஆறு முகங்களும் இணைகின்றன, பனிரெண்டு கரங்கள் தோன்றுகின்றன. இப்படித்தான் ஆறுமுகன் அவதாரம் செய்தான். ஆறுமுகன் பார்க்குறோம் இல்லையா, நம்ம கோவில்களில் பார்க்குறோம். ஆறு முகம் இருக்கும், பன்னிரெண்டு கைகள் இருக்கும், இரண்டு கால்கள் இருக்கும். இந்த பனிரெண்டு கைகள்லையும் ஆயுதங்கள் காணப்படும். இந்த ஆயுதங்கள் எதற்காக? சூரபத்மனை வதம் செய்வதற்காக. ஓகேவா? இப்போ வந்து ஆறுமுகன் அவதாரம் வந்தாச்சு. அடுத்து இந்த ஆறுமுகன் போருக்கு புறப்பட வேண்டும். என்ன காரணம்? அவதாரம் எதற்காக? சூரபத்மனை அழிப்பதற்காக. அப்பத்தான் அம்மா கிட்ட வேல் வாங்குகிறான். அதை சிக்கல் திருத்தலம் அன்னைக்கு லேசாக சொன்னேன். சிக்கல் திருத்தலத்தில் அம்மா கிட்ட வேல் வாங்குறான். ஏன்னா ஒரு போருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு ஆயுதம் நமக்கு தேவை. இன்னைக்கு ரெண்டு நாடுகளுக்கு நடக்கக்கூடிய போர் அப்படின்னு பார்த்தா நம்ம பார்க்குறோம், எத்தனை டாங்கிகள், எத்தனை பீரங்கிகள், எத்தனை குண்டுகள், என்னென்னவோ நவீனமான போர் பயிற்சி முறைகளையெல்லாம் நம்ம இன்னைக்கு படிக்கிறோம். அந்த காலத்தில் வேல் வாங்குகிறான் முருகப்பெருமான். அந்த வேலுக்கு என்ன பேர்? வீரவேல்னு பேர். இந்த வேலுக்கே வீரவேல்னு பேர். கோவில்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு முருகன் சம்பந்தப்பட்ட ஒரு திருவிழா அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்றதெல்லாம் அந்த முருகப்பெருமானை நினைவுபடுத்துவதற்காக. அந்த வீரவேல் கிடச்சு அந்த வீரவேல் கொண்டுதான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்கிறான். ஒரு போர்னு வச்சுங்களேன், ஒருத்தன் போக முடியுமா? படை வேணும். ஒரு படையோடு போனால்தான் ஒருத்தன் அழிக்க முடியும். முருகப்பெருமானுக்கு ஒன்பது வீரர்கள், நவ வீரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சேனாதிபதி ஸ்தானம். ஒன்பது வீரர்கள் வந்தார்கள், நவ வீரர்கள்னு பேர். அதை தவிர படை வீரர்கள் எத்தனை பேர் தெரியுமா? ஆச்சரியப்படுவீங்க. ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் பேர் கந்தபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் பேர் படை வீரர்களோட நவ வீரர்களோட முருகப்பெருமான் போய் அழிக்கிறான் சூரபத்மனை. இப்படிதான் முருகப்பெருமானது அவதாரம் நிகழ்ந்தது. முருகப்பெருமானுக்கு ஆறு முகம், பன்னிரெண்டு கைகள், ரெண்டு கால். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் இந்த மகானை பற்றி அன்னைக்கு லேசாக பார்த்தோம், வயலூர் தொடர்பான ஒரு நிகழ்வில் பார்த்தோம்.
வாரியார் சுவாமிகளை போல ஒரு முருகனடியார் பார்க்கவே முடியாது. அவர் வாயை திறந்தார்னா முருகா முருகா முருகாங்கிற வார்த்தையை தவிர வேற எந்த ஒரு வார்த்தையும் வந்து விழாது. ஒரு இளமை காலத்திலிருந்து தனது கடைசி நாள் வரை நித்தமும் முருகனுக்கு பூஜை செய்யாமல் அவர் இருந்தது கிடையாது. அவர் முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணி அவரிடமிருந்து பிரசாதம் பெற்றுக்கொள்வதற்காக பல பக்தர்களும் அவர் பூஜை நிகழ்த்துகிற இடத்துல காத்திருப்பாங்க. வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், முருகப்பெருமானை சரணாகதி அடைய வேண்டும், முருகப்பெருமான் தான் நமக்கு எல்லாமோ, அவன்தான் எல்லாவற்றையும் அழிக்கக்கூடியவன், துஷ்ட குணங்களை, நமக்குள்ள இருக்கிற மாயை இவற்றையெல்லாம் அழிக்கக்கூடியவன், அந்த முருகப்பெருமான சரணாகதி அடையணும் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். ஒரு பக்தர் ஒருத்தர் கேட்கிறார் வாரியார் சுவாமிகள்கிட்ட, வாரியார் சுவாமிகளே, சரணாகதி அடையணும் அப்படின்னா முருகப்பெருமானை அடையணும்னு சொல்றீங்க, அந்த முருகப்பெருமான சரணாகதி அடைந்தால் அவன் சுலபமாக நம்மை காப்பாற்றுவானா அப்படின்னு கேட்கிறார். மனுஷனுக்கு சந்தேகம் தானே வாழ்க்கையே கேட்கிற. அப்ப வாரியார் சுவாமிகள் சொல்கிறாராம், முருகப்பெருமானுக்கு ஆறு முகம் அப்படின்னா எத்தனை கை இருக்கும்னு கேட்கிறார். பனிரெண்டு கைங்கிறான். எத்தனை கால்கள் இருக்கணும் லாஜிக்கலா அப்படின்னு கேட்கிறார். பனிரெண்டு கால்கள் அப்படிங்கிறான். இப்ப வாரியார் சுவாமிகள் சொல்றாராம், முருகப்பெருமானுக்கு ரெண்டே கால் தான், பன்னிரெண்டு கை இருக்கு, ஆறு முகம் இருக்கு. ஏன் பனிரெண்டு கால்கள் இல்லை அப்படின்னா, தன்னை சரணாகதி அடைய ஒரு பக்தன் ஓடி வருகிற போது எந்த இரண்டு பாதங்களை பற்றி கொள்வதுன்னு அந்த ஆறு ஜோடி பாதங்களை பார்த்து அவன் குழம்பிடுவான். அதனால தான் பனிரெண்டு கைகள் இருந்தாலும் முருகப்பெருமான் வெறும் இரண்டு கால்களோடு காணப்படுகிறான். அதனால்தான் நீ அவனை சரணாகதி அடையணும் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். ஒரு சரணாகதிக்கு உண்டான தத்துவத்தை எவ்வளவு அழகாக எத்தனை எளிமையாக வாரியார் நமக்கு சொல்றார் அப்படின்னா, முருகப்பெருமான் காக்கின்ற கடவுள், நமக்கெல்லாம் துணையாக இருக்க கடவுள். இதைத்தான் வாரியார் சுவாமிகள் நமக்கு உணர்த்துகிறார். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகனது இன்னொரு அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.